Welcome to Law Chats Tamil. இன்னைக்கு வீடியோவில் பட்டால இருக்கக்கூடிய பரப்பளவோட சதத்தை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதாவது பட்டால இருக்கக்கூடிய ஏரியாவை சென்ட்டுக்கு எப்படி கன்வெர்ட் பண்ணுறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பட்டால இருக்கக்கூடிய பகுதியை, அதாவது பட்டால இருக்க ஏரியாவை பொதுவாகவே வந்து சதுர மீட்டர் இல்லைன்னா சதுர அடி, ஸ்கொயர் மீட்டர் இல்லைன்னா ஸ்கொயர் ஃபீட்டில் தான் வந்து கொடுத்துருப்பாங்க. அப்படி கொடுத்துருக்கக்கூடிய அதை தான் நம்ம இப்போ சென்ட்ல கால்குலேட் பண்ண போகிறோம். இப்போ இந்த ஒரு சென்ட்டை சதுர அடியாக மாற்றும் பொழுது அதோட வேல்யூவாக என்ன வருதுன்னா four hundred and thirty five point six, அதாவது நானூற்றி முப்பத்தி அஞ்சு புள்ளி ஆறு சதுர அடியாக வந்து இது கன்வெர்ட் ஆகுது ஒரு சென்ட்டை ஸ்கொயர் ஃபீட்டாக மாற்றும் போது. அதே ஒரு சென்ட்டை ஸ்கொயர் மீட்டருக்கு மாற்றும் போது அது வந்து நாற்பது புள்ளி நாற்பத்தி ஏழு சதுர மீட்டரா இந்த இடத்துல கணக்கிடப்படுது. இப்ப நம்ம பட்டால கொடுத்துருக்க ஏரியா வந்து மீட்டர்ல கொடுத்துருக்காங்க. இதை இப்ப நம்ம எப்படி வந்து சதுர அடிக்கு கணக்கிடுறது அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் பார்க்கணும். இப்ப அந்த பட்டா பகுதியில இருக்கக்கூடிய அந்த சதுர மீட்டரை நம்ம என்னன்னு மதிப்பிடணும்னா பத்து புள்ளி ஏழு ஆறு மூணு ஒன்பது, அதாவது ten point seven six three nine அப்படின்னு நம்ம அசியூம் பண்ணிக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்மளோட பட்டா நூறு சதுர மீட்டர் இருக்கு அப்படின்னு வச்சுப்போம். அப்போ அந்த நூறு சதுர மீட்டர் இன்டூ நம்ம ஒரு வேல்யூ அசியூம் பண்ணோம் இல்லையா, பத்து புள்ளி ஏழு ஆறு மூணு ஒன்பது, இது கூட இதை என்ன பண்ணணும், மல்டிப்ளை பண்ணணும், அதாவது பெருக்கணும். பெருக்கும் போது நம்மளுக்கு ஒரு வேல்யூ கிடைக்குது இல்லையா, ஒரு ஆன்சர் ஒன்று கிடைக்குதுல்ல, ஆயிரத்தி எழுபத்தி ஆறு புள்ளி முப்பத்தி ஒன்பது. இதுதான் இதனுடைய சதுர அடி. இப்ப நம்ம கண்டுபிடிச்சிருக்கக்கூடிய இந்த சதுர அடி கூட ஒரு சென்ட்டுக்கான மதிப்பு என்ன அப்படின்றத வகுக்கணும். ஒரு சென்ட் எவ்வளோ அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம் இல்லையா, நானூத்தி முப்பத்தி அஞ்சு புள்ளி ஆறு. இப்போ ஆயிரத்தி எழுநூத்தி ஆறு புள்ளி முப்பத்தி ஒன்பது கூட நானூத்தி முப்பத்தி அஞ்சு புள்ளி ஆறை வகுத்தோம்னா ஒரு மதிப்பு கிடைக்குது இல்லையா, அதுதான் இதோட ஆக்சுவல் சென்ட். அப்ப இது ரெண்டுத்தையும் நம்ம டிவைட் பண்ணும்போது நம்மளுக்கு ரெண்டு புள்ளி நாற்பத்தி ஏழு, இதுதான் நம்ம இடத்தோடைய சென்ட். இப்படிதான் நம்ம சென்ட் எப்படின்னு கண்டுபிடிக்கணும். இதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள், அதாவது இன்னொரு வேல்யூ வச்சும் நான் சொல்றேன். இதுக்கு முன்னாடி நம்மளோட பட்டாவோட வேல்யூவா நூறு மீட்டர் கொடுத்துருந்தாங்கன்னு பார்த்தோம். இப்போ நம்ம பட்டாவோட வேல்யூவா ஐநூறு மீட்டர் கொடுக்குறாங்க அப்படின்ற பட்சத்துல நம்ம அதை எப்படி சென்ட்டுக்கு மாத்தணும் அப்படின்னா, இதே ஃபார்முலா தான். அந்த ஐநூறு கூட பத்து புள்ளி ஏழு ஆறு மூணு ஒன்பதை நம்ம பெருக்கணும். பெருக்கும் போது நம்மளுக்கு ஒரு மதிப்பு கிடைக்குது இல்லையா? அதாவது என்ன மதிப்பு வரும்னா ஐயாயிரத்தி முந்நூற்றி எட்நூற்றி ஒன்று புள்ளி தொண்ணூத்தஞ்சு இப்படின்னு கிடைக்கிறது வந்து நம்மளுடைய சதுர அடி. இந்த சதுர அடி கூட நம்ம ஒரு சென்ட்டுக்கான வேல்யூ கூட வகுக்கணும். அதாவது நானூற்றி முப்பத்தி அஞ்சு புள்ளி ஆறு இது கூட நம்ம வகுத்தோம்னா நம்ம பட்டா ஏரியாக்கான சென்ட் எவ்வளோன்னு நம்மளால சீக்கிரமாக கால்குலேட் பண்ணிட முடியும். அப்போ இந்த வேல்யூ கூட நம்ம நானூற்றி முப்பத்தி அஞ்சு புள்ளி ஆறை வகுக்கும் போது நம்மளோட சென்ட் என்னவா காட்டுதுன்னா பன்னெண்டு புள்ளி முப்பத்தி ஆறு சென்ட்டா காட்டுது. அப்போ ஐநூறு மீட்டருக்கான சென்ட் வேல்யூ எவ்வளோனா பன்னெண்டு புள்ளி முப்பத்தி ஆறு. புரியுதுங்களா? Thanks for வாட்சிங்.